வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தட்டுமடி தொழிலுக்கு போக போகிறோம். தட்டுமடி தொழிலில் தட்டுமடி தொழில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாருமே இந்த தட்டுமடி தொழிலை பற்றி இது வரைக்கும் வீடியோ போட்டதில்லை. இப்போ நம்ம புதுசாக போடுறோம். கண்டிப்பாக இப்போ வந்து 2 போட்டு, இது பக்கத்தில் ஒரு போட்டு வர்றாங்க பாரு. இப்போ மொத்தம் கணக்குக்கு இதே மாதிரியே மொத்தம் 4-5 போட்டு வெட்டம் போடுறதுக்கு இருப்பாங்க, 2 போட்டு வலை வளைக்கிறதுக்கு இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பட்நூல்னால் தயாரிக்கப்பட்ட ஒரு வலை தான். இந்த வலையில் எப்படி நம்ம தொழிலுக்கு போகிறோம்னா தேங்காய்பட்டினம் ஹார்பரில் தான் இந்த இடத்துலேருந்து நம்ம தொழிலுக்கு போகிறோம். இப்போ தொழில் போய் எப்படிலாம் வலை போடுறோம், எப்படிலாம் வலையெல்லாம் இறக்குறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க மக்களே. அப்படியே ஹார்பரை விட்டு வெளியானோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே கடல் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்தாண்ட ஒரு கரை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல்லாக அங்கங்கே லைட்டை போட்டு அவங்க வந்து அந்த மீன் கூட்டத்தை வந்து ஒன்றா சேர்க்குற மாதிரி ஒரு இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அந்த போட்டுக்கிட்ட போயிட்டோன்னா நம்ம போட்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து எக்கோ சவுண்டுன்னு ஒன்று இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம மாப்போல வீடியோ போட்டிருக்கோம். அந்த மாப்போல வீடியோலையுமே நம்ம சொல்லியிருக்கோம் எக்கோ சவுண்டுனா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓடி அந்த போட்டுக்கிட்ட போனோன்னா அங்கே போனோன்னா மீன் காட்டினோன்னா நம்ம வந்து இந்த தட்டுமடின்ற வலையை வந்து பயன்படுத்தி தான் மீன் பிடிப்பாங்க. பக்கத்துலேயே ஒரு போட்டு வெட்டம் போட்டு போயிட்டுருக்காங்க. இப்படியே பக்கத்தில் பக்கத்தில் தூரம் தூரமாக ஒரு 10 ஸ்டெப்பு 5 ஸ்டெப்பு அந்தாண்ட நிறையா போட்டு வந்து வெட்டம் போட்டு வர்றாங்க. இப்போ ஒவ்வொரு போட்டுக்கிட்டே போய் போய் பார்க்குறாங்க. மீன் நின்றுச்சுன்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு வலை போடுவாங்களாம். இதே நம்ம போட்டு, அதாவது நம்ம வெட்டம் போடுற போட்டு 4 போட்டு வச்சுருப்போம். அந்த போட்லேருந்து ஃபோன் கான்டாக்டில் சொல்லுவாங்க, இந்த இடத்துல நாங்கள் வந்து இருக்கிறோம், எங்களுக்கு மீன் கொஞ்சம் காட்டுது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மக்களே, இப்போ நம்ம வந்து நம்ம வெட்டம் போட்ட போட்டு, அதாவது நம்மளுக்கு வெட்டம் போட்ட போட்டுக்கிட்ட வந்தாச்சு.
இங்கே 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 இங்கே.
இளக்கம் அதே போல
மீன் இங்கே இதோடைய 4 மீட்டர் 3 மீட்டர் மீன் பட்டது.
இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டம் போட்ட போட்டு தாழ வருது.
இந்த மடியை இழக்குங்க.
பார்த்தீங்கன்னா இது கட்டு வலை இப்போ ஓடிட்டு இருக்கு ஃபுல்லாக. இப்போ அந்த போட்டு ஒரு பக்கம் அந்த பக்கம் போயிடுவாங்க, இந்த போட்டு ஒரு பக்கம் வந்துடுவாங்க.
சாமான் பிடிச்சேன்.
இப்போ காமாட்டு வலைன்னு சொல்லுவாங்க. இந்த வலை வந்து தைக்க வச்சு போடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேங்கால வந்து ஒவ்வொரு ஃப்ளோட் வச்சுருக்காங்க.
கெட்டு
அந்த ஃப்ளோட்டை எல்லாத்தையுமே அவுத்து விட்டு இதை விட்டுட்டு வராங்க. இப்போ ரெண்டு போட்டுமே விசை படகு மாதிரி ரெட்டை மடி இழுப்பாங்கள்ல அந்த மாதிரி.
போட்டார் அவரடா.
ஏன்னா அந்த மடி வலை முடிஞ்சோன்னே இங்கே வந்து காவலை, அதாவது கைவலைன்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து லோ போட்டில் கைவலைன்னு சொல்லுவோம், இங்கே வந்து காவலைன்னு. அதில் வந்து எல்லாமே ஃபுல்லாக வெயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளோட்டு ஒரு பக்கம் இன்ஜினில் அப்படியே ரிபேஸில் போயிட்டுருக்காங்க. அந்த போட்டை அப்படியே சுற்றி வளைக்கிற மாதிரி தான்.
பாத்துவா பாத்துவா இரவு இலக்கட்டு. போட்டு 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 போட்டலவானே போட்டு ரொம்ப அழகடா மகன். ஓகே இங்கடி
இந்த கம்பா வச்சு இந்தாண்ட தட்டிட்டு அப்படியே போட்டை வந்து ரிபேஸ்லேயே ஃபுல்லாக இழுப்பாங்க.
கறக்குறே கறக்கு கறக்கு ஓடு கறக்கு என்ன அவனுக்கு முன்னே
இப்போ இந்த வெட்டம் போட்ட போட்டு அதுக்கும் பக்கத்தில் ஒரு வெட்டம் போட்ட போட்டு தெரியுது பாருங்கள்.
ஓடு கறக்கு நீ என்ன மணி தட்டு மணி நிமிரட்டு இந்த
அந்த போட்டு பின்னாடி ஒரு போட்டு தெரியுதா? அந்த போட்டும் இந்த போட்டும் இப்போ நடுவில் ஃபுல்லாக வலை.
எடுக்க உடனே
இப்போ வந்து இதை அப்படியே ஃபுல்லாக மூடி இழுப்பாங்க.
தம்பி
இப்போ நார்மல் ஒரு அரை லோடில் அப்படியே வந்து அந்த லைட்டு போட்ட போட்டை அந்த கச்சா உள்ள, அதாவது நம்ம மடிவலை உள்ள அப்படியே உள்ளே இழுக்கிறாங்க. அதுக்குள்ளே இங்கே ஒரு பக்கம் போட்டெலாம் அலசி விட்டுட்டு சுத்தம் பண்ணி வச்சாச்சு.
நல்லா அடிச்சு விடு டேய்.
சவுட்டு சேர்ந்து.
എളുപ്പം அடியே.
என்னப்பா ஓகே ஆட்டுடுங்க அப்போ. என்னப்பா கல்யாணம் இருந்துச்சு.
ஒன்று
ஆ
ஓட்டு காரிய ஓட்டு.
கடத்தியாச்சா? இப்பதான் போடு போட்டு.
நான்
ரெண்டு நல்லா தள்ளுபடிங்க.
நிற்கும் நல்லா.
ரெண்டு தள்ளுபடிங்கப்பா.
ஆட்டுடு என்னதே ஆட்டுட ஆட்டு போடு.
ஆட்டோட போவா தண்ணி ஒடுக்குங்க, தண்ணி ஒடுக்குங்க.
மேல கூட
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துளுத்தை வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து வலையில் வரல. இது கையில் இருக்கப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வலையில் பார்த்தீங்கன்னா இது உள்ளே போட்டோன்னா இது போய் அடைஞ்சி இப்படி நிற்கிது. அதனால் வந்து மீனும் வலை இழுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று மீனும் இல்லை. தட்டுமடி தொழிலுக்கு வந்து இந்த நிலமை தான். இந்த துளுத்தையினால் தொழில் மோசமாயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பாடு வலை வளைச்சோம்.
நீ என் குழந்தடா, என்னெல்லாம் கல்யாணம் பண்ணணும் பார்த்து வச்சுக்கிறேன் நோட்டில்.
ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் மீன் கிடச்சிச்சு.
என் குழந்தை பேர் வச்சுக்கிறேன் பார்த்து எப்படி?
இப்போ மறுபாடு வந்து லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே வந்து ஒரு 2 2 3 4 5ன்னு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 6 7 பாடுக்கு மேலே வலை வளைப்பாங்க. இந்த மாதிரி போட்டு வெட்டம் போட்டு வலை வளைச்சிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் 2 குட்டை 3 குட்டை இப்படி கிடச்சிட்டே இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் அப்படியே ஒரு பக்கம் லைட்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ எல்லா பக்கமும் போட்டிருக்க எல்லாம் வந்து தொழில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ விடிய காலைல மீன்லாம் பிடிச்சிட்டு விடிய காலைல ஒரு 5 மணி 4 மணி டைமில் இங்கேருந்து கரை போகிறாங்க. கரை போய் தேங்காய்பட்டினம் ஹார்பரில் எப்படி மீன் விற்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் முடிஞ்சிடுச்சு. இப்போ விடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டு பாடு வளைச்சோம். மொத்தம் 7 பாடு வளைச்சோம். 7 பாடுமே மீன் ரொம்ப கிடைக்கல. மொத்தமாகவே ஒரு பொட்டி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மீன் தான் வந்து மொத்தமாகவே கிடச்சிச்சு. தொழில் நடக்கும். இப்போ கொஞ்சம் மோசம். இப்போ 2 போட்டு 3 போட்டு எல்லா போட்டும் அப்படியே கரையை போயிட்டு இப்போ மீன் எப்படி விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்பர் உள்ளே போக போகிறோம். நம்ம கூடயும் நிறைய போட்டு லைட்டு போட்டு தொழில் பார்த்தவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் தான் வந்து மீன் விற்கிறதுக்காக ஹார்பர் உள்ளே வர்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இதுதான் தேங்காய்பட்டினம் ஹார்பர். உள்ளத்துலேயே மோசமான ஹார்பர்லேயே முக்கியமான ஹார்பர்னால் அது இந்த ஹார்பர் தான். இப்போ புதுசாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்து இந்த பக்கம் கல்லெல்லாம் சரிஞ்சதுனால திருப்பி மறுபடியும் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. போட்டு சரியான ஸ்பீடில் வந்துட்டு இருக்கு. இதில் சின்ன கல் ஓரமாக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே தொழில் பார்க்குறாங்க. தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த சிலிண்டர் போட்டு முழுவி சின்ன சின்ன சங்கு அந்த இதை மாதிரியும் எடுத்து அவங்க அந்த சின்ன படகுல தொழில் பார்க்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்பார் கிட்ட வந்துட்டோம். ஆர்பார் கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட எல்லாம் நிறைய போட் எல்லாமே தொழிலுக்கு போயிட்டு சிங்கிள் சிங்கிள் வள்ளத்துலேயும் வர்றாங்க, பெரிய பெரிய போட்லேயுமே வர்றாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தேங்காய்பட்டினம் ஆர்பார் மீன் விற்கிற இடம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பெரிய விசைப்படகு பிடிப்பாங்க. இந்தாண்ட வந்து சின்ன வல்லம், அப்புறம் வந்து சின்ன சின்ன போட்டு எல்லாமே பிடிச்சி தட்டுமடி தொழில் பார்க்குறவங்க எல்லாருமே இங்கே தான் போட்டு பிடிச்சிருப்பாங்க.
போட்டில் உண்டு இப்படியா?
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்ச மீனை வந்து பிரிச்சுட்டு இருக்கோம். பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அயில மீன், கனவா மீன் இதுதான் கிடச்சிருக்கு நமக்கு. மொத்தமாகவே ஒரு பாக்ஸ் தான் மீன் கிடச்சிருந்துச்சி. அயில மீன், கனவா மீன், பாறை மீன், இந்த மாதிரி மீன் தான் கிடச்சிருக்கு. இப்போ ஹார்பருக்கு போய் அந்த மீன் எப்படி விற்கிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம்.
நீ வெட்டி திறக்காதா?
நான் ஒரு பெட்டி திறந்தாச்சு. நீ எந்த பெட்டி திறந்தா?
கம்பாலி தட்டுள்ள.
நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
ஏய் கனவா ரெண்டு.
அந்த நொத்தோரி விடாது தட்டு விடு.
நம்மளும் ஒரு பக்கம் மீன் எடுத்துகிட்டு போகிறோம் மக்களே. இப்போ எடுத்துகிட்டு ஒரு 3 போட்டு 4 போட்டை தாண்டி போய் தான் போக முடியுது. ஏன்னா இவ்வளோ போட்டு பிடிச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நிறையா போட்டு பிடிச்சிருக்காங்க. அப்படியே சூரிய அங்கே பாருங்கள், தீவு சூறை, கேரை இதெல்லாம் ஒரு போட்டில் இறக்கிட்டு இருக்காங்க. கேரை மீன், சூறை, வரி சூறை மீன், அப்புறம் வந்து இந்தாண்ட வந்து நம்ம தொழிலுக்கு போனோம்ல தட்டுமடி, அந்த தொழிலுக்கு போய் கனவா மீன், இந்த மீன் எல்லாமே பிடிச்சி புறக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட மீன் எடுத்துகிட்டு போய் ஏலம் விட போகிறோம். அயில மீன், பாறை மீன்.
1000 1000 1000 1100 1100 200 1200 1200 1200 1200 1200 1200 1250 300 1300 350 1350 1400 1400 1400 1400 அயில ஆயிரத்தி நீங்க இல்லை 1400 1400 1400 1400 மேலுடா 1400 மேலுடா 1250 எடுங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தான் நம்ம மீனை வாங்கினாங்க. அந்த அம்மாட்ட அப்படியே அந்த தூக்கி தான் கொடுத்தாச்சு. என்னம்மா? ஆ இதுவா? ஆ ஆ 50 இருக்கும். ப்ரோவும் நம்ம ஃப்ரெண்டு அவருமே ஒரு பக்கம் அந்த அம்மாவுக்கு மீன் எடுத்தாந்து கொடுத்துட்டு இங்கே அவங்க கூடையில் கொட்டி கொடுத்துட்டு தான் போகணுமா. ஆமாம், பார்த்தீங்கன்னா தட்டுமடி தொழிலுக்கு போனவங்க மட்டும் இங்கே தாளை விரித்து போட்டு விரித்து போட்டு அந்த மீனை தனித்தனியாக பொறுக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியே போட்டில் ஒரு பக்கமும் அப்படியே மீன் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருக்காங்க.
அது அந்த இது கும்பனை வச்சு விடு. வேணாம் வேண்டாம். பெல்ல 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 இலக்கு. பெருதா.
ஓகே மக்களே, இப்படி தான் தேங்காய்பட்டினம் ஹார்பரில் மீன் எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம குட்டையில் மீன் எடுத்துகிட்டு போய் மீனையுமே சேல்ஸ் பண்ணிட்டோம். ஓகே மக்களே, இதை மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ, ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோ ஒவ்வொரு ஏரியாவில இருந்தும் சரி நம்ம கண்டென்ட் கண்டென்ட்டாக எடுத்து போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.